தனுசு,
three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படியாகப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் அஞ்சாம் இடத்துல அவர் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போது இந்த தெய்வ அனுகூலங்கிற வார்த்தையை உங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறது வாழ்க்கையில உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக பிரச்சனையை ஃபேஸ் பண்ணவங்களுக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் தெய்வ அனுகூலம் இருந்தனால தான் அந்த பிரச்சனையுடைய தன்மை பெரிய லெவலில் இல்லாமல் குறைவாக இருப்பதற்கு காரணம். இதை முதல்ல பேசிக்கலாக நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு டைம் சொல்லும் போதெல்லாம் குருவுடைய அனுகூலம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்கள் அவர் உங்கள் ராசிநாதன் பண்ணுவார். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்கு? வருமானங்கள் இருக்கு, சம்பாத்தியங்கள் இருக்கு, அதற்கு தகுந்த செலவினங்களும் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் அதிபதி சனியை உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ பன்னெண்டாம் இடம் என்பது இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் எதாவது முதலீடு பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இந்த மாதம் நமக்கு இருக்கு. அதையே நம்ம முதலீடாக மாற்றும் போது இந்த தேவையில்லாத செலவினங்கள் குறையும். அதான் அதற்கான காரணம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்கு? உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான், சூரியன், செவ்வாய் இருக்காங்க. எப்ப இருக்காங்கன்னா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் வர்றார். ஆக பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்க துணிஞ்சு சில விஷயங்கள்ல செயல்படுங்க. ஓரளவுக்கு அந்த காரியங்கள் சக்சஸ்ஃபுல் ஆகும். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு, வருமானங்கள் உண்டு. ஆக இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப யோசிக்காதீங்க, ரொம்பவும் சிந்திக்காதீங்க. யோசித்து யோசித்து செயல்பட்டீங்கன்னா காரியம் சக்சஸ் ஆகாது. ஏன்னா கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும்போது நீங்களும் உங்களை டெவலப் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுங்க.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது, அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். எப்போ? பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். அப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எதிர்பாராத பயணங்கள், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாமே இருக்கு. இந்த மாதம் நம்முடைய உறவினர்களால், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. உறவினர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள், அல்லது அவர்களுக்காக நம்ம செலவு பண்ண வேண்டிய காலங்கள், இதெல்லாமே இந்த மாதம் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. அதோட யாரெல்லாம் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்கு, சொத்துக்கள் விற்காம இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அல்லது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அல்லது அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் டாக்குமெண்ட்ல யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. இந்த மாதத்துல ஏழாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல சொத்துக்கள் விற்பதை பற்றி சொன்னேன், இப்போ வாங்குவதை பற்றி சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக பழைய பொருட்களை கொடுத்துட்டு புதிய பொருட்கள் வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. நீங்க ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்கன்னா உங்களுடைய விவசாயத்துல மகசூல் அதிகமாக இருக்கும், லாபமும் அதிகமாக இருக்கும். யாரெல்லாம் சிவில் லைன்ல, மெக்கானிக்கல் லைன்ல, மோட்டார் லைன்ல இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய துறைகள்ல நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல நீங்க ஏழாம் தேதிக்கு அப்புறம் அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அம்மாவால் நன்மைகள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுடைய ஞாபக சக்தியை அதிகப்படுத்துங்க. எக்ஸாம் ஹாலில் கூட சமயத்தில் மறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆகினால உங்களுக்கு டெவலப் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய அஞ்சாம் இடத்துல குரு பகவான், அவரும் சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் நிறைய இருக்கு. அது இல்லாமல் இந்த மாதத்துல நீங்கள் ஏதாவது ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, குறிப்பாக ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் அடக்கி வாசிங்க. லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. எந்த விதமான ஸ்பெக்குலேஷன்லையுமே நிதானமாக செயல்படுங்க. குறிப்பாக பிட்காயின்ஸ்லேயும் சரி, கிரிப்டோல கரன்சிலையும் சரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, டிஜிட்டல் கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கோல்டு பாண்டு வாங்குறது எல்லாமே இந்த மாதம் நிதானமாக செயல்படுங்க. அப்படி இருந்தால் தான் நல்லது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்குது. எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கலைத்துறையில் நீங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாபை பொறுத்த வரைக்கும் கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய வேலையில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்குது. வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். பட் அதே சமயத்தில் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற சூழ்நிலையும் நிறைய சோர்சஸ் இருக்குது. ஆகனால எந்த வேலை கிடைச்சிருக்கோ, எந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த வேலையை திருப்திகரமாக பாருங்க. இது இந்த மாதம் முழுவதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்க்கும் வேலையில நிதானம். அந்த வேலையில ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும். வேலையை விட்டுறலாங்கிற எண்ணத்தை தோற்றுவிக்க வேண்டிய காலங்கள் இருக்கு. இருந்தால் கூட பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், அது எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வேலையெல்லாம் கவனம். அதோட உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. குறிப்பாக அடி வயிற்றுல பிரச்சனைகள், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், விஷனில் ப்ராப்ளம், பல்லுல ப்ராப்ளம்லாம் பார்த்துங்க. ஸோ இந்த மாதத்தில் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. முதல்ல நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குறத பற்றி சொன்னேன். கண்டிப்பாக லோன் தேவைப்படும். அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்க வேண்டாம். ஸோ இந்த மாதத்தில் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அது கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னரும் நீங்களும் திருப்திகரமாக இருக்க மாட்டீங்க. ரெண்டு பேரும் அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. இதே தான் உங்களுடைய மேரிட்டல் லைஃபுக்கும் பொருந்தும். ரெண்டு பேரும் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க. அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அதோட எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எது வராமல் இருந்தாலும் அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்ல வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பாஸ்போர்ட் விசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள், எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான சூழ்நிலைகள் அல்லது ஆன்மீக டூர் போகிறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ கம்பெனி எதுவும் மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது.
உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் பைரவருடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்க. அது இல்லாமல் எங்கெல்லாம் நரசிம்மர் இருக்காரோ அவருடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் முருகனுடைய வழிபாடும் அவருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.